வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இரண்டாம் பருவம் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் கவிதை பேழை 2 துன்பம் வெல்லும் கல்வி. இந்த இயல் முழுக்கவே நமக்கு எதை பற்றி வலியுறுத்திருக்காங்க அப்படின்னா கல்வியை பற்றி தான். துன்பம் வெல்லும் கல்வி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே நமக்கு என்னது வெற்றிக்கு ஆயுதமாக அமையும். கல்வி தான் ஒரு மனிதனை மாமனிதனாக உயர்த்தக்கூடியது. இது யார் எழுதுனா நூல்வெளியை பற்றி பார்ப்போம் பாருங்க. எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார் அப்படின்னா மக்கள் கவிஞர் என்று அழைக்கக்கூடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இவர் திரைப்பட பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை பற்றி போற்றியவர் ஆவார். திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை பற்றி போற்றியவர். இவர் என்ன சிறப்பு பெயரில் அழைக்கப்படுகிறார் அப்படிங்கிறது ஒரு மதிப்பெண் வினா கூடுதலாக கேட்கலாம். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர். அடுத்து பாருங்க, துன்பம் வெல்லும் கல்வி. அது ஒரு மனிதனுக்கு எது அழகு? கல்விதான் அழகு இல்லையா? கல்வி அழகே அழகு என்றார் பெரியோர். கற்றபடி நிற்பது அதனை விட அழகு. என்னன்னா கல்வி கற்றால் மட்டும் போதாது, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்றாரு வள்ளுவ பெருந்தகையார் இல்லையா? கல்வி அறிவை வளப்படுத்துவதோடு நம்ம பண்படுத்தக்கூடியதும் ஆகும். பண்படுத்துதல் அப்படின்னா நல்வழிப்படுத்துதல். எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் பண்பாடு இல்லாவிட்டால் அந்த கல்வியினால ஏதாவது பயன் இருக்கா? இல்லை. பண்பட்ட மனிதரின் புகழே பல்லாண்டு நிலைத்திருக்கும். ஒரு நல்ல பக்குவப்பட்ட மனிதனின் புகழ்தான் பல ஆண்டு காலம் நிலைத்திருக்கும். எனவே நாமும் படிப்போம், பண்பாட்டோடு நிற்போம், இந்த பார்போற்ற வாழ்வோம். பார்னா என்னது? உலகம் போற்ற வாழ்வோம் அப்படிங்கிறது. பாருங்க ஃபர்ஸ்ட் பாட்டை. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே, நாட்டின் நெறிதவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதேங்கிறார். அப்படின்னா என்ன? ஏட்டில் படித்ததோடு நம்ம நல்ல நூல்களை கற்றதோடு என்ன செய்யக்கூடாது? இருந்துடக்கூடாது. கற்றதனால் என்ன பயன் அப்படிங்கிறதையும் நம்ம என்ன செய்யக்கூடாது? மறக்கக்கூடாது. நம் நாட்டினுடைய நெறி தவறி நடக்கக்கூடாது. நெறினா நல்ல நெறிகளை, வழிகளை, நல்ல வழிகளை நாம் மீறுதல் கூடாது. அது மாதிரி நல்லவர்களுடைய குறை சொல்லும்படியாக நாம் வளரக்கூடாது. நல்லவர்கள் நம்மளை மதிப்போடு நடத்துகிற மாதிரி நம்ம கல்வி கற்றதனுடைய பெருமை அப்படின்னா அதன்படி நடக்க வேண்டும். அடுத்த பாரா பாருங்க. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. மூத்தோர் சொல் அப்படின்னா என்னது? பெரியோர்கள் கூறக்கூடிய அறிவுரைகளிலிருந்து நம்ம என்ன செய்யக்கூடாது? மீறி நடக்கக்கூடாது.
பிறரிடம் பழகும் முறையிலும் பேசும் முறையிலும் என்ன கூடாது? பண்பு நெறி மாறக்கூடாது. பண்பாட்டோடு பழக வேண்டும். அது மாதிரி பிறர் உழைப்பை நம்பி நாம் வாழக்கூடாது. மாற்றும் கை பொருளை நம்பி மாற்றார் கை பொருளை நம்பி வாழக்கூடாது. தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. யாரோடு சேரக்கூடாது? தன்மானமில்லாத கோழைகளோடு. நீ ஏழையா இருக்கலாம், ஆனால் கோழையா இருக்காத. தன்மானம் இல்லாத கோழைகளோடு சேரக்கூடாது. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும். அப்படின்னா நமது வறுமையை நீக்கக்கூடியது எது? கல்வி. துன்பத்தை நீக்கக்கூடிய கல்வியினை நாம நன்கு கற்க வேண்டும். சோம்பலை போக்கிவிட வேண்டும். சோம்பல் கண்டிப்பாக இருக்கவே கூடாது, சரியா? அடுத்தது பாருங்க, வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேணும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேணும். வான்முகடு அப்படின்னா அந்த வானத்தை தொடும் அளவுக்கு பிறர் வம்பு செய்யக்கூடிய வழக்கம் நம்மகிட்ட இருந்தால் அதை என்ன செய்யணும்? அடியோடு விட்டுவிட வேணும். வானை தொடும் அளவிற்கு நம்மளுடைய அறிவை என்ன செய்யணும்? வளர்த்துக்கொள்றது. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. நம்ம மேலும் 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 என்ன செய்யணும்? அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். தேடுதல் வேட்கை நமக்கு கண்டிப்பாக தேவை. அடுத்தது பாருங்க, வெற்றி மேல் வெற்றி வர விருது வர பெருமை வர மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேணும். மேலான அறிஞர்கள் மேதைகள் கூறிய அறிவுரைகளின்படி நம்ம என்ன செய்யணும்? வாழணும். அதன் மூலம் நமக்கு என்ன கிடைக்கும்? வெற்றிகளையும் விருதுகளையும் பெருமையையும் நம்ம என்ன செய்யணும்? பெறணும் அப்படின்னு சொல்றாங்க. பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும் அப்படிங்கிறாரு. அதாவது பெற்ற தாயின் புகழும் நம் தாய்நாட்டினுடைய புகழும் அழியாத வகையில் வாழ வேண்டும். பாருங்க, சொல்லும் பொருளும் பாருங்க. தூற்றும்படி அப்படின்னா என்னன்னா இகழும்படியாக. தூற்றுதல் அப்படின்னா இகழும்படியாக. மூத்தோர் அப்படின்னா யாரு? பெரியோர். மேதைகள் அப்படின்னா அறிஞர்கள். மாற்றார் அப்படின்னா மற்றவர். நெறி அப்படின்னா வழி. வற்றாமல் அப்படின்னா குறையாமல். பாருங்க, இந்த பாட்டை இசை கூட்டி பாடலாம். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. நாட்டில் நெறி தவறி நீ நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தோற்றும்படி வளர்ந்து விடாதே. நாட்டில் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. மாற்றார்க்கை பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. மாற்றார்க்கை பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது.
துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும். துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும். வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேணும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகத்தை தொட்டிட வேணும். வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேணும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகத்தை தொட்டிட வேணும். வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேணும். வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேணும். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். அடுத்தது பாருங்க, மதிப்பீட்டு வினாக்கள். மாணவர்கள் பிறர் போற்றும்படி என்ன செய்யணும்? அதாவது தூற்றும்படி நடக்கக்கூடாது. என்ன செய்யணும்? போற்றும்படி வாழணும், தூற்றும்படி நடக்கக்கூடாது. நாம் எப்படி சொல்படி நடக்க வேண்டும்? யாருடைய சொல்படி? மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எதுனா கை கூட்டல் பொருள், கை கூட்டல் பொருள். மானம் கூட்டல் இல்லா என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னது? மானம் இல்லா. அங்கே பாருங்க, இம்மு கூட்டல் ஈ, இதை ரெண்டையும் சேர்த்து படிங்க, இம்மி. அப்போ மானம் இல்லா. சொற்றொடரில் அமைத்து எழுதுக அப்படிங்கிறது ஒரு வார்த்தை கொடுத்துருப்பாங்க. அதை நமக்கு என்ன தெரியுதோ அதை எழுதலாம். நான் சும்மா எடுத்துக்காட்டுக்காக தான் இதை எழுதியிருக்கேன் பாருங்கள். மனமாற்றம், தீயவர்கள் மனமாற்றம் பெற்று திருந்த வேண்டும். ஏட்டுக்கல்வி மட்டும் கல்வி இல்லை, அதன்படி நாம் என்ன செய்ய நடக்கணும் இல்லைங்களா? நல்லவர்கள் அறிவுரைகளின்படி நடக்க வேண்டும். சோம்பலின்றி உழைக்க வேண்டும். நாம் யாருடன் சேரக்கூடாது? வினாக்களுக்கான விடை பாருங்க, ரொம்ப ஈஸி. நாம் யாருடன் சேரக்கூடாது? தன்மானம் இல்லாத கோழைகளுடன் நாம் சேரக்கூடாது. எதை நம்பி வாழக்கூடாது? நம்ம எப்பயுமே பிறருடைய உழைப்பை நம்பி வாழக்கூடாது இல்லையா? நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என பட்டுக்கோட்டையார் கூறுகிறார். எவ்வாறு வாழ வேண்டும்? நம்ம உழைத்து தான் பொருள் பெற்று வாழ வேண்டும். எவ்வாறு வாழ்ந்தால் பெருமை பெறலாம்? அறிஞர்களின் அறிவுரைகளின்படி வாழ்ந்தால் நாம் என்ன செய்யலாம்? பெருமை பெறலாம். அதனால் கல்வியை கற்றதோடு நின்று விடாமல் கற்ற கல்வியின் பயனை நாம் நுகர வேண்டும். இந்த பதிவின் பயனை அறிந்து தங்களது கருத்துக்களை பதிவிடவும். நன்றி.